கனடாவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு கடந்த பதிமூன்றாம் திகதி வந்த விவசாய ஆராய்ச்சியாளர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிற சம்பவம் எல்லோருக்கும் பேர் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. கோப்பாய் கட்டப்பிராய் பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதான விவசாய ஆராய்ச்சியாளர் தான் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இவர் கனடா பல்கலைக்கழகத்தில் விவசாய ஆராய்ச்சியாளராக கடமை புரிந்து வருகிறார். கடந்த பதிமூன்றாம் திகதி கனடாவில இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்த இவர் நேற்று நள்ளிரவு பல்கலைக்கழக விரிவுரையாளரோடு ஜூம் தொழில்நுட்பம் மூலம் ஆராய்ச்சி குறித்து கலந்துரையாடி கொண்டிருந்த போது திடீரென்று கீழே மயங்கி விழுந்திருக்கிறார். உடனடியாக அவரை வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில அனுமதித்த வேளை அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டு அவரது உடல் வந்து உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில வைக்கப்பட்டிருக்கிறதாம். இவ்வாறான திடீர் உயிரிழப்புகள் மக்கள் மத்தியில பேரதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. கனடாவில ஒரு விவசாய ஆராய்ச்சியாளராக இருந்தவர் இலங்கைக்கு வந்த வேளை அவர் உயிர் பிரிந்திருப்பது பலருக்கும் சோகத்தை ஏற்படுத்துகிறது. இப்படியான திடீர் உயிரிழப்புகள் மக்கள் மத்தியில பேரதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்துகிறது. அண்மையில கூட யாழ்ப்பாணத்தில இப்படியான ஒரு சில மரணங்கள் இடம்பெற்றிருந்தது. இவற்றிற்கெல்லாம் என்ன காரணம் என்று தெரியவில்லை. தங்களது உடல்நிலை குறித்து ஒவ்வொருவரும் மிகுந்த அவதானத்தோடு இருந்து கொள்ள வேண்டும்.